டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன் நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
ஊழல் தான் இந்த திமுகவை எதிர்க்கக்கூடிய தேர்தல் ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்த போறாங்களா?
ரெண்டு விஷயம் பார்க்குறேன் நான். இப்போ ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், இங்கே வர்றதுங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனால் ரெட்டை சின்னமா இல்லை தனி கட்சியாக வாங்கங்கிறதான் இவரு சொல்கிறது.
மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ இனத்தின் பெயராலோ யார் பிரிக்கிறாங்களோ அவங்க பக்கம் டிடிவி இருக்க மாட்டார், அமமுக இருக்காதுங்கிறது வெளிப்படையா. அப்புறம் எப்படி bjp கூட்டணியில வர போறாங்க?
இப்போ லண்டன் வழக்குன்னு ஒன்று இருக்குது, அதை அங்கே எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவர் எந்த பக்கம் வேணாலும் போயிடுவார்.
ம்.
அதிமுக ஆட்சியுடைய கடைசி பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கலில் அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
ம். ம்.
இந்த கொரோனா இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கிறதுனால அதை கொடுத்தாங்க. ஆனால் அதை ஐயாயிரம் கொடுக்க சொன்ன ஸ்டாலின் வந்து அடுத்த ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொங்கலில் பணம் தரலை.
ம். இப்போ vijay வந்துட்டாரு.
vijay எங்கே வந்துட்டாரு?
இல்லை, இப்போ vijay க
பின்னணியில் வந்துட்டாரான்னு பார்த்தேன்.
vijay வந்து நடிகரா வந்து பார்க்கக்கூடிய கூட்டம் இல்லை, இது தலைவரா பார்க்கக்கூடிய கூட்டமாக தான் இந்த இவ்வளவு கூட்டம் வந்து சேருது. ஒரு பெரிய சக்தி.
இப்போ எந்த ஒரு நடிகர் வந்து மார்க்கெட்டே இல்லாத ஒரு நடிகர் வந்தாலும் கூட, இப்போ உதாரணமாக சரத்குமார் வச்சுக்குவோம், அவர் வந்து ஒரு கூட்டம் போடுறாருன்னா இதை விட அதிகம் கூட கூட்டம் வரும்.
ம்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமங்கள் முதற்கொண்டு கட்டமைப்பு உள்ளது ரெண்டே கட்சி தான், திமுக அதிமுக.
ம்.
அதுதான் அந்த ஒரு வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் vijay வரவே முடியாது.
ம். ம். இப்போ ஒரு போலி பிம்பத்தை ஏற்படுத்துறாங்களா? பத்திரிகையாளர் டி வி சோமு நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அன்புமணியை சந்திச்சாரு, பாமகவை தன்னுடைய கூட்டணிக்குள்ள தக்க வச்சுக்கிட்டதை வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை தொடர்ந்து டெல்லிக்கு edappadi பயணம் செய்கிறாரு. அமைச்சர் amithshaவும் வந்து திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டை வெளிப்படையா தெரிவிக்கிறாரு, edappadi யும் தெரிவிக்கிறாரு. இன்னைக்கு டெல்லி பயணம் ஏதோ ஒண்ணு இடிக்குது. ஊழல் தான் இந்த திமுகவை எதிர்க்கக்கூடிய தேர்தல் ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்த போறாங்களா?
ரெண்டு விஷயம் பார்க்குறேன் நான் என்னுடைய பார்வையில். இவர் டெல்லிக்கு போனதுக்கான இது என்னென்னா, இந்த ஊழல் விஷயம் இதை வந்து முன்னிறுத்தணும், அதை வந்து அப்படிங்கிறதுல ஒரு முடிவில் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கான நடவடிக்கைகள் தாமதமாகுது, அதை வந்து விரைவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக போயிருக்கலாம். ஒன்று.
ம்.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா கூட்டணி விஷயம்.
ம்.
இப்போ கூட்டணியில் இன்றும் இன்னும் எத்தனை கட்சியை சேர்ந்துக்கிறது?
ம்.
இப்போ இது இன்னொரு இது பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், இங்கே வர்றதுங்கிறது உறுதியாயிடுச்சு.
ம்.
ஆனால் ரெட்டை சின்னமா இல்லை தனி கட்சியாக வாங்கங்கிறதான் இவரு சொல்கிறது. ரெண்டாவது, ஆமாம், என்னன்னா
nda கூட்டணியில் வரது உறுதி. ம். இல்லை சார், இப்போ டிடிவி சமீபத்தில் திருப்பரங்குன்றம் இஷ்யூ கூட சொல்லியிருப்பாரு, மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ இனத்தின் பெயராலோ யார் பிரிக்கிறாங்களோ அவங்க பக்கம் டிடிவி இருக்க மாட்டார், அமமுக இருக்காதுங்கிறத வெளிப்படையா. அப்புறம் எப்படி bjp கூட்டணியில் வரப்போறாங்க?
இப்போ லண்டன் வழக்குன்னு ஒன்று இருக்குது, அதை அங்கே எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவர் எந்த பக்கம் வேணாலும் போயிடுவார்.
ம்.
அதனால் அதெல்லாம் சும்மா அதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறது அதில் தானே இருந்துட்டு.
ம்.
இவருக்கு வந்து பாஜக மேலே என்னங்க பயம்?
ம். ம்.
ஏ சாரி, இதை மாதிரி பாஜக மேலே என்னங்க கோபம்?
ஆ. ம்.
edappadi மேலே தான் கோபம்.
ம்.
லண்டன் ஹோட்டல் வழக்கு அப்படின்னா இப்போ அடுத்தது காங்கிரஸ் வந்துருச்சு அப்படின்னா காங்கிரஸ் சரின்றுவார், அவ்வளோதான்.
ம். ம்.
இதுதான் யதார்த்தம் நான் சொல்கிறது. நமக்கு ஒன்றும் க டிடிவிக்கும் நமக்கு எந்த வித வாக்கியா வரப்பு தகராறுலாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
யதார்த்தம் அதுதான்.
ம்.
அதனால் இதை வந்து amithsha விரும்புகிறார் இவங்க வரணுன்ட்டு. இதில் என்னன்னா ரெட்டலை சின்ன மாதிரியானதெல்லாம் வேண்டாம், நீங்கள் தனி கட்சியாக வாங்க, அது ஓபிஎஸ்ஓ டிடிவியோ இது சம்மந்தமான பேசுகிறதுக்கு அவங்க பேர் இருக்கலாம்.
ம். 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 ம்.
இதில் வந்து ஒரு முக்கிய முடிவுகளோடு அவர் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம். இல்லை, கூட்டணி குறித்து வலுவான கூட்டணி அமைப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு தொண்டர்களுக்கு edappadi சொல்லிட்டாரு. இப்போ இவர் சொன்னாலுமே வந்து ஒரு பக்கம் பாமக மட்டும்தான் சொல்கிற அளவுக்கு ஒரு கட்சியாக சேர்ந்துருக்கு. இன்னும் பலமிக்க கூட்டணியாக தான் திமுக கூட்டணி இருக்கு. எப்படி சமாளிக்க போறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ திமுக தரப்புலையும் காங்கிரஸ் கூட்டணி விரிசல் அடையும், பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை பார்க்குறாரு. ஆனால் அதையெல்லாம் தாண்டியும் செல்வ பெருந்தகை கிறிஸ்டல் கிளியராக ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுட்டாரு. கூட்டணி குறித்து ராகுலும் முதல்வர் ஸ்டாலின் தான் முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மேபி அந்த கூட்டணி பிரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ அதையெல்லாம் த அந்த வலுவான கூட்டணி edappadi எப்படி எதிர்க்க போறாரு, இல்லை பாஜக கூட்டணி அந்த அந்த கூட்டணிக்கு ஈக்குவலாக இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, சரிநிகர் சமானமாக தான் இருக்குது. நெக்கா நெக்குன்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து சரிக்குது.
ம்.
இப்போ போன தடவையாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அந்த இடங்கள் வித்தியாசம் அதிகமாக இருக்குமே ஒழிய வாக்கு வித்தியாசம்னு இருக்குல்ல, மூணு பர்சன்ட் மூணு புள்ளி சம்திங் தான் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசம் ஒன்று.
ம். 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 ம்.
அடுத்து திமுக பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், விலைவாசி ஏற்றம், இது வழக்கமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி இருக்கும் ஆளுங்கட்சி மேலே ஒரு இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு விதிவிலக்காக நடந்த ஒரு விஷயந்தான் எம்ஜிஆர் ஆட்சியிலையும் ஜெயலலிதா ஆட்சியிலையும் தொடர்ந்து ஆட்சியில் வந்தது.
ம். ம்.
பொதுவாக அந்த மாதிரியா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது திமுக சைடில்.
ம். ம்.
அதே போல் கூட்டணி இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் பாருங்க.
ம்.
ராகுலுக்கு இதில் சம்மந்தம் இல்லை, அவர் வந்து திமுக கூட தான் கூட்டணி வச்சு வைக்க விரும்புகிறாரு.
ம்.
இந்த ஆளாளுக்கு போய் பேசுகிறாங்க இவர்கிட்ட, விஜய்கிட்ட.
ம்.
அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் அதிகமான கடன் இருக்குன்னெலாம் பேசு, இதுக்கும் ராகுலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா, சம்மந்தம் இல்லைன்னா ஏன் அந்த கட்சியில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க?
ம். ம். ம்.
இப்போ மாணிக் தாக்கூர் சொல்கிறாரு, இது வந்து அதிகார பகிர்வு பற்றி பேச வேண்டிய நேரம்.
ம். விவாதம் செய்யக்கூடிய நேரம்ன்றாரு.
இப்போ எதுவுமே ராகுலுக்கு வந்து சம்மந்தம் இல்லைன்னா
இல்லை, அழகிரியுமே என்ன, கே எஸ் அழகிரி முன்னாள் தலைவர் ஜனநாயகனுக்கு தணிக்கை கொடுக்கலன்னா பெரிய பாதிப்பு ஏற்படுங்கிறத பதிவு செய்கிறார் காங்கிரஸ் உடைய முன்னாள் மாநில தலைவர்.
இல்லை, அது அது ஒரு காமெடி, அதை அப்புறம் பேசுவோம், ஜனநாயகன் காமெடியை.
ஆ. ம்.
இதில் என்னன்னா இப்போ அங்கே பிரச்சனை இருக்குது.
ம்.
இப்போ காங்கிரஸ் இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். என்னன்னா மாணிக்கம் தாகூரா இருக்கட்டும், ஜோதிமணி காங்கிரஸ்ல வந்து பெரிய ஒரு துரோகம் ராகுலுக்கு இழைக்கிறாங்க, அழிவு பாதையை நோக்கி காங்கிரஸ் போகுதுன்னு ஜோதிமணி ஒரு பக்கம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஒரு முக்கியமான தலைவர்கள் எல்லாமே வந்து திமுகவுக்கு எதிரான கூக்குரலை கொடுக்கறது வெளிப்படையா தெரியுது.
இது என்ன ஆயிரும், வழக்கத்தை விட அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு எலெக்ஷனுக்குமே இதை பண்ணுவாங்க.
ஆ. ம்.
ஏன்னா அது சீட்டை அதிகரிக்கணும், இல்லை இருக்கிற சீட்டை தக்க வச்சுக்கணுன்னுட்டு பண்ணுவாங்க அவங்க ரெகுலர்.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி.
அதாவது மழைக்காலம் அப்படின்னா மூக்கடைப்பு வரும், வெயில் காலம்னா வேர்க்கூறு வர்ற மாதிரி, தேர்தல் காலம்னா இந்த நோய் வந்துடும் காங்கிரஸுக்கு. ஒன்று நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படிம்பாங்க, அது ஒன்று. அடுத்தது நாங்கள் அணிமாற போகிறோம் அப்படிம்பாங்க, ரெண்டு. அடுத்தது அமைச்சரவையில் பங்கு வேணும். இந்த மூணுல ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, இல்லை மூணுத்தையும் சொல்லுவாங்க. என்னன்னா இருக்கிற சீட்டை குறைச்சிடக்கூடாதுன்னு. வரிசையாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூணு, என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக அப்படியே குறையுது, நாற்பத்தொன்று, இப்போ இருபத்தஞ்சு, இப்போ இன்னும் குறையும் போல இருக்கு திமுக கூட்டில் கொடுக்கக்கூடிய இடங்கள். அதனால அது பேசுறது ஒன்று. இன்னொரு பக்கம் இந்த முறை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு திமுக வாக்குகள் காங்கிரஸ் வேட்பாளருக்கு போகுமா, காங்கிரஸ் வாக்குகள் மிக குறைவாக இருக்கு, அது திமுகவோ இல்லை மற்ற இதர கட்சி கூட்டணிக்கு கட்சிகளுக்கு போகுமாங்கிறது ஒரு மைனஸ். யாருக்கு? திமுக கூட்டணிக்கு மைனஸ். அதே போல அதிமுக பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாஜகவுக்கு முந்தைய விட ஓரளவு செல்வாக்கு வந்திருக்கலாம் ஒழிய பாஜக மீதான அதிருப்தி ஓட்டுகள்ங்கிறது இருக்கு, அது இங்க மைனஸ். அதே நேரத்தில் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் டிடிவி கட்சியினால பாதிப்பு ஏற்பட்டது உண்மை, யதார்த்தம். இப்போ அவர் இங்கே வரப்போறக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. டிடிவி தினகரனா இருக்கட்டும், இல்லை ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், தனித்தனி கட்சியை வச்சுட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் தான் போகுது அப்படின்னு. அதனால இது வந்து நெக் ஆஃப் மூமெண்ட் தான். இது வந்து பலவீனமா இந்த அணி இருக்கு, அந்த அணி இல்லை, ரெண்டு பக்கமும் பலமும் இருக்கு, பலவீனமும் இருக்கு. அதனால இது வந்து கணிக்க முடியாத ஒரு தேர்தல்.
சரி, இப்போ அதே போல் இப்போ தேர்தல் நெருங்கிருச்சு, நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ அந்த பொங்கலுக்கு பரிசு தொகைங்களை கடந்த நான்கு வருடத்தில் இருக்கிறத விட கொஞ்சம் ஹை டிஃப்ரென்ஸாக தான் இந்த வருஷம் dmk வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவுமே ஒரு விவாத பொருளாகவும் பேசும் பொருளாகவும் ஆயிடுச்சு. edappadi யுமே என்ன சொல்றாரு, நான் ஆட்சியில் இருக்கிறப்ப ஐயாயிரம் கொடுக்க சொன்னார் ஸ்டாலின்னு சொல்லிட்டு. இப்போ தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இதெல்லாம் பாசிட்டிவாக தானே சார் அமைய போகும்?
ஆமாம், edappadi பழனிசாமி சொல்றது கரெக்டு தான். இப்போ என்னன்னா அவங்க கடந்த அதிமுக ஆட்சியுடைய கடைசி பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கலில் அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. இந்த கொரோனா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால அதை கொடுத்தாங்க. ஆனால் அதை ஐயாயிரம் கொடுக்க சொன்ன ஸ்டாலின் வந்து அடுத்த ஆட்சிக்கு வந்து முதல் பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொங்கலில் பணம் தரலை. இப்போ என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான பணம் தேவையில்லைன்னு தான் நான் என்னுடைய கருத்து. ஆனால் நடந்ததை நான் சொல்கிறேன், தரலை. அதுக்கு கடுமையான விமர்சனம் வச்சு அப்புறம் அடுத்தடுத்த வருடங்கள்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ மட்டும் எப்படி வந்து இவ்வளவு நிதி நெருக்கடியில் மூவாயிரம் ரூபாய் வருது? இது வரைக்கும் வந்து மக்கள் மேலே என்ன அன்பு இல்லையா? இப்போ மட்டும் எப்படி வருது? என்னன்னா எலெக்ஷன் வருது, அதுதான். இப்போ அதே மாதிரி லேப்டாப் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் போயிட்டு இருந்தது. நடுவில் அந்த கொரோனா பிரச்சனையினால அது வரல, அவ்வளோதான். ஆனால் இத்தனை வருஷம் இவங்க ஆட்சிக்கு வந்து தரவே இல்லையா? அதை ஏன் இது பண்ணல அவங்க? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? தேர்தல் வந்துச்சுன்னா நான் செய்வேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இத்தனை விஷயத்தை இவங்க அறிவிக்கல. அதுவும் முக்கியம் தானே, இவங்களை அறிவிக்கல. இப்போ ஏன் மறுபடியும் இவ்வளோ அறிவிக்காங்கன்னா திமுகவுக்கான ஒரு தோல்வி பயம்.
இல்ல அதான் அந்த அந்த அச்சத்தை வந்து
அந்த அச்சத்தை ஆமா அப்படிதான் தோணுது அவங்களோட.
ம் அந்த ஒரு பக்கம் வந்து இப்ப vijay வந்துட்டாரு, அதிமுக ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இதெல்லாம் எல்லா பக்கத்துல இருந்து திமுகவுக்கு அடி விழுதா?
vijay எங்க வந்துட்டாரு?
இல்ல இப்ப vijay
பின்னடைவு வந்துட்டாருன்னு பார்த்தேன்.
இல்ல vijayும் இப்ப களத்துக்கு வந்துட்டாரு. அவரும் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறத விஷயத்த பதிவு செஞ்சுட்டாரு. இப்ப அவர்னாலதான் காங்கிரஸ்லயே ஒரு குளறுபடியும் ஒரு குழப்பமும் ஏற்பட்டிருக்குன்னு பெரிய தேசிய ஊடக செய்திகள்லயே வந்து பத்திரிகைகள்ல வெளியே வருது.
என்னன்னா இப்ப நான் கூட தான் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்தா பங்கு தரேன்னு நான் சொல்லுவேன். கரெக்டா?
இப்ப இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்ப அதிமுக திமுக சண்டை போடுறதுல லாபத்தை அடைய போறது விஜயாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
யார் வருவா? நிச்சயம் வாய்ப்பே கிடையாது. இப்ப அதிமுக திமுக சண்டைக்கும் விஜய்க்கு வாக்கு வர்றதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல இப்ப நான் தான் நான் தான் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, எனக்கும் திமுகவுக்கும் போட்டிங்கிறத அவர் ஒரு பக்கம் பதிவு செய்யறாரு. ஆனா சில இன்னொரு கோணத்துல இன்னும் மூத்த அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றப்ப, இல்லைங்க எப்பயும் போல நேச்சுரல் தான், dmk ஏடிஎம்கேக்கான ஃபைட்டு தாங்கிறத சொல்றாரு. இப்ப எந்த அடிப்படையில அவங்க நடுவுல வராங்கங்கிற ஒரு கேள்வி.
எந்த அடிப்படைனா ஒண்ணு vijay தப்பா சொல்றாரு, இல்ல விஜய்கிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி போட்டினா திமுக வெர்சஸ் அதிமுக தான்.
இல்ல இப்ப ராகுலோட செல்லப்பிள்ளை பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னாரு, விஜயை வந்து நடிகரா வந்து பார்க்கக்கூடிய கூட்டம் இல்லை, இது தலைவரா வர தலைவரா பார்க்கக்கூடிய கூட்டமா தான் இந்த இவ்வளவு கூட்டம் வந்து சேருது, அவர் பெரிய சக்திங்கிறாரு அவரு.
அதாவது ஒட்டுமொத்த இளைஞர்களையும் இப்படி சொல்றதுங்கிறது இந்த இசட்டு சொன்னா ஒரு ஜென்ஸு சொல்றது ஒட்டுமொத்த இளைஞர்களையும் அவமானப்படுத்துறது.
ஜென்ஸு ம்
இப்போ எந்த ஒரு நடிகர் வந்து மார்க்கெட்டே இல்லாத ஒரு நடிகர் வந்தாலும் கூட, இப்போ உதாரணமாக சரத்குமார் வச்சுக்குவோம், என்ன அவர் பெரிய அளவில் இல்லை, பழைய மாதிரி பெரிய அளவில் திரைத்துறையில் இல்லை, அரசியல்லையும் வந்து ஒரு பெரிய இதில் இல்லை, பாஜக இருந்தாலும் அவர் வந்து ஒரு கூட்டம் போடுறாருன்னா இதை விட அதிகம் கூட கூட்டம் வரும்.
ம் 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 ம்
இப்போ அதே மாதிரி ஈரோடுல வந்து தமன்னாவுக்கு கூட்டம் குடிச்சு, விஜய்க்காவது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மாசமா எல்லா மீடியாவும் வேலை பார்த்துச்சு.
ம்
vijay வந்து வரப்போறாரு விக்கிரவாண்டிக்கு ஒரு மாதம் அறிவிச்சதுல இருந்து, ஆனால் மறுநாள் கூட்டம்னா முதல் நாள் காலையிலேருந்து லைவ் போட்டான், எல்லாம் போச்சு. அப்படி வந்த கூட்டத்தை விட இதுல எதுவுமே இல்லாமல் தமன்னாவுக்கு ஈரோட்டில் கூட்டம் வந்தது. ஒரு சேலை கடை திறப்புக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அவ்வளவு கூட்டம் ஈரோட்டில். அதே மாதிரி சேலத்தில் வந்து நயன்தாரான்னு நினைக்கிறேன், அவங்க வந்தப்ப அவ்வளவு ரெண்டுத்துக்கும் அந்த உள்ளூரில் தான் கூட்டம், இது விளம்பரம் கடை திறக்க வர்றாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் நடிகர் நடிகை அப்படின்னா கூட்டம் வர்றது இயல்பு, அது ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம் இல்லை சார், இப்போ அவ ஆ
ஒரு நிமிஷம், கரூர் பெரு பிரச்சனைக்கு அப்புறம் வந்து அங்கே பாதிக்கப்பட்ட அந்த மக்களை பல பேர் பேட்டி எடுத்தாங்க, யூடியூப்லேயும் எடுத்தாங்க, டிவியில் எடுத்தாங்க, எல்லாம் தான் சொன்னாங்க.
ம் எடுத்தாங்க.
அவங்க வர்றப்பயே அந்த க கண்ணாடியை திறந்து வச்சுட்டு கை காட்டிட்டு போயிருந்தாங்கன்னா பார்த்துட்டு போயிருப்போம்.
ம்
நாங்கள் அடுத்தடுத்த கூட்டத்தில் அப்பா பார்த்தாச்சு சந்தோஷமா இருக்கு, என் புருஷனை விட அழகாக இருக்கார் பார்த்தாச்சு அப்படின்னு அப்படியே சுடுகாட்டிலேருந்து எந்திரிச்சு இந்த மாதிரி இருந்தது பார்த்தாச்சு.
ம் ம் ம்
இந்த பார்த்தாச்சு பார்த்தாச்சுங்கிறது கிட்டத்தட்ட எல்லா நடிகர்களுக்கும், கிட்டத்தட்ட இல்லை எல்லா நடிகர்களுக்குமே இருக்கும்.
ம் ம்
அது வாக்கா மாறுமா அப்படிங்கிறதான் கேள்வி.
ம் ம் இப்போ அவர் வந்து டிஃபைன் பண்றாரு, நான் எனக்கும் dmkக்கு ஃபைட்டுங்கிற ஒரு விஷயத்த டிஃபைன் பண்றாரு.
அது மாறாது.
ஒரு ஐம்பது ஆண்டு கால பழைய கட்சி, மூத்த கட்சி, பல தலைவர்களை கொண்ட கட்சி அதிமுக, அதுவும் பலம் மிக்க ஒரு கட்சியா இருக்கு. இப்போ அந்த கட்சியை பத்தி ரோல் ரோலே இல்லை, ஒரு ப களத்திலே இல்லைங்கிறத ஒரு இடத்துல பதிவு செய்யறாரு. அப்போ பதிவு செய்யறப்ப இது ஏதோ ஒரு மெசேஜை கன்வே பண்ண பாக்குறாருல. இப்போ மற்றவங்களாம் சொல்ற மாதிரி திமுக தரப்பு சொல்றாங்க, bjp யோட பி டீம் vijay, bjp தான் இறக்குச்சுன்னு. ஏன் திமுக vijay இறக்கிருக்க கூடாதுங்கிற இன்னொரு கோணம் நம்ம பார்க்கணும்ல அதிமுகவை அழிப்பதற்காக.
இல்லை, இன்னொரு இது என்னன்னா, இப்போ விஜய்க்கு பின்னாடி திமுகவா பாஜகவா அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
ம் ம்
இன்னொன்று முக்கியமானது, பல பேர் இதை தான் கேட்குறாங்க. இப்போ எங்களுக்கு தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு vijay சொல்கிறாரு.
ம் ம்
அந்த தளபதி படத்தில் வரும்ல, இவன் பொழைச்சிக்குவான், யார் சொன்னான், அவனே சொன்னான் அப்படின்ட்டு.
ம் ம்
அது மாதிரி இவரே சொல்லிக்கிறது தான்.
ம் இல்லை
இப்போ vijay சொன்னாருன்னா அப்படின்னா அரசியல் ஞானியால் எத்தனை இது பா என்ன களம் பார்த்துருக்கிறாரு, எத்தனை இது பார்த்துருக்கிறாரு, களத்தில் இருக்கிறது ரெண்டு பேருனா இவருக்கு தெரியுமா களம்?
சரி, இப்போ சொன்னாலுமே அந்த செய் அந்த செய்தியை தொண்டர்கள் வந்து சோசியல் மீடியால எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்போ அந்த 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 சம்பவத்தை இப்ப தவெகவே சமாளிப்பாரா edappadi ங்கிறது விவாதமா போயிட்டு இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி கம்பேர் பண்ணுறதே வந்து ஒட்டுமொத்த அதிமுகவுக்கே மைனஸான ஒரு விஷயமா தான் நீங்கள் பேசுறது இருக்குது.
ம் ம்
அப்படி அல்ல அது. இப்போ அதிமுக அப்படிங்கிறது
இல்ல, இந்த இப்போ திமுகவை அதிமுக எதிர்க்கிற இருக்கட்டும், விஜயை காலி பண்ணிடுவாங்களா அதிமுகங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படிலாம் இல்லைங்க. அவங்க vijay எங்கே சாதாரண ஒரு இடத்துல இருக்கிறாரு, அதிமுக அது பெரிய இடங்க, அதுக்கான க தொண்டர்கள் பலம் அதிகம்.
ம் சார், இப்போ எல்லா இடத்துலையுமே சில பேர் என்ன சொல்றாங்க, இரண்டாவது இடத்திற்கு vijay வருவதற்கு முயற்சி செய்கிறாங்க. அப்ப முதல் இடம் திமுகங்கிறத டிஃபெண்ட் பண்றாங்க.
அதை தான் நிறையா சொல்லிட்டு இருக்காங்க, புரியுது.
இப்ப இரண்டாவது இடம் இரண்டாவது இடம், இரண்டாவது இடத்துல அதிமுக அதிமுக இல்லாத இரண்டாவது இடமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. அது இப்போ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமங்கள் முதற்கொண்டு கட்டமைப்பு உள்ளது ரெண்டே கட்சி தான், திமுக அதிமுக.
ம் ம் ம்
அதுதான். இப்போ அதில் வந்து அடுத்தடுத்த கட்சிகளும் நிறையா இருக்குது. இப்போ மதிமுக, விசிக, சிபிஐ, சிபிஐ, எத்தனையோ கட்சிகள் இருக்குது.
ம் ம் ம்
அதில் அந்த ஒரு வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் vijay வரவே முடியாது.
ம் இப்போ ஒரு போலி பிம்பத்தை ஏற்படுத்துறாங்களா?
அதை தான் நான் வந்து ஏற்கனவே சொன்னேனே. இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ஒரு எலெக்ஷன் வச்சோம்னா ஒட்டுமொத்த உலகத்துக்கே அதிபர் ஆயிடுவார் சீமான்.
ம் ம்
என்ன இப்போ அமெரிக்க அதிபர் என்ன ஓட்டு வாங்குறாரு, இல்லை சீனா அதிபர், அங்கே தேர்தலே கிடையாது, காமெடிக்கு சொல்கிறேன், சீன அதிபர் என்ன வாக்கு வாங்கி இல்லை அதை விட அவர் வாங்கிடுவார்.
ம் ம்
இல்லைன்னா அது வந்து சோசியல் மீடியா, அது களத்தை கள யதார்த்தத்தை இருக்கா?
ம் ம்
இல்லை.
ம்
அதிகமாக பேசுறது நாம் தமிழில் களம் களம்னு பேசுவாங்க, களத்தில் அது வாய்ப்பு.
ம்
அந்த மாதிரி தான் விஜய்க்கு அந்த மாதிரி இல்லை.
ம்
விஜயும் அதிமுகவையும் ஒப்பிடுவது அப்படிங்கிறதே தவறான ஒரு விஷயம்.
ம் ஆனால் இல்லை, இப்போ அதுதான் நான் இது இதுலேருந்தே நான் உங்களுக்கு திமுக அதிமுக நீங்கள் சொல்கிறீங்க, பெரும்பாலான கருத்து கணிப்புகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே திமுக அதிமுக தான்.
இப்போ அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாம் திமுக ஆட்சிக்கு வரும், vijay இரண்டாவது இடம் வரும்னு சொல்லி பல இடங்களில் சொல்லப்படுது. இப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் தாவேக்கால இணைஞ்சார், அவர் ஒரு கருத்து கணிப்பு சொன்னார், தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் இங்கே இருக்குன்னாரு. அது அந்த செய்தியை நாங்கள் வெளியிடவில்லைன்னு இந்தியா டுடே மறுத்துட்டாங்க. இப்போ இப்படி இருக்கிறப்ப நமக்கு ஒரு ஒரு விஷயம் நம்ம ஒரு சந்தேகம் வருது இல்லை, அப்போ அதிமுகவை இல்லாம ஆக்குறதுக்காக ஊடகமுமே இங்க செயல்படுதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அப்படி இல்லை. எல்லா கட்சி கையிலையும் ஊடகங்களுக்குள்ள இருக்க ஆட்கள் இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப இந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் நான் சொல்றேன்.
ஆனா அந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது என்னன்னா, பொதுவாகவே கருத்து கணிப்புங்கிறது வந்து குடிக்கார மாதிரி. ஓவரா ஒருத்தன் குடிச்சானா தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
அந்த மாதிரி என்ன செய்வான், தண்ணி ஓவர் போதையாயிடுச்சுன்னா மனைவியை மனைவின்னு சொல்லியும் பேசுவான். திடீர்னு நீ தான் அம்மா வாம்மா, நீ தானே அம்மா அப்படின்னு காலில் விழுந்தாலும் விழுவான். அதாவது போதையில வந்து சரியாகவும் செயல்படலாம், தப்பாகவும் செயல்படலாம். ஜோசிய மாதிரி நடந்தாலும் நடக்கும், இல்லைன்னா கருத்து கணிப்பு அப்படிதான்.
கரு ம் ம்
இதே வந்து கருத்து கணிப்பு எத்தனை தடவை பொய்த்து இருக்குன்னு ஒரு கருத்து கணிப்பு வச்சு பாருங்க, எத்தனை தடவை சரியா இருக்கு, எத்தனை தடவை தப்பா இருக்குன்னு.
ம்
பெரும் இது வந்து ஆராய்ச்சியே நடந்திருக்கு வெளிநாட்டில், கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் பண்ணியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆக பெரும்பாலும் தப்பாக தான் போயிருக்கு ஒன்று.
ம்
அதே மாதிரி மக்கள் நம்பலை. இதுவே வந்து இது கருத்து கணிப்பில் நிறையா பொய் சொல்கிறாங்க, bjp வந்து ஆட்களை வச்சு விளையாடுது அப்படின்னு ஒரு ஆங்கில ஊடகம் வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்தி அம்பலப்படுத்துச்சு.
ம் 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 ம்
அப்போ வந்து இந்த கருத்து கணிப்பையை தடை பண்ணணும்னு சொல்லி காங்கிரஸ் கூட சொல்லிச்சு.
ம்
இது சிம்பிளான விஷயங்க. ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம்னு நம்ம சொல்கிறோம்ல, அதை வந்து மனிதருக்கு நீங்கள் சொல்லக்கூடாது.
ம் ம்
ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கிற தொகுதியில் நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் ஒரு நூறு பேரை எடுத்துட்டு ஒரு பானை சோறுன்னா சோறையும் மனசும் வந்து அக்ரியும் ஒப்பிடுறது இருக்குல்ல, அதுவே மனிதர்களை கேவலப்படுத்துகிற மாதிரி அவங்க சிந்தனை மாறும்
ம் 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 இப்போ அதிமுக அதிமுகவுக்கு ஈக்குவலெல்லாம் தவெக கிடையாது, ஒரு போலி பிம்பம்ங்கிறீங்க.
கிடையாது. அது மாதிரி இந்த கருத்து கணிப்புங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி தான் அது. அதனால அதை நம்பிலாம் வந்து இது பண்ணால் நினச்சிட்டே இருக்க வேண்டியது தான். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.